அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணியிருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அந்த குழந்தை மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக பதிவு பண்ணணும். அது எப்படி பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அஞ்சு வகையான பயனாளிகள் இருக்காங்க. அவங்கள வந்து மூணு வகை குழந்தை பயனாளி இருக்காங்க. ஜீரோ டு ஆறு மாதம், ஆறு டு மூணு வயது, அடுத்தது மூணு டு ஆறு வயது. இந்த மூணு வகை குழந்தை பயனாளிகளுக்கு கட்டாயமாக அந்த குழந்தை மாற்றுத்திறனாளியா இல்லை நல்ல நிலையில் இருக்கக்கூடிய குழந்தையா அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணணும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து உதாரணமாக ஜீரோ டு ஆறு மாத குழந்தையை நான் வந்து எடுக்கிறேன். இவங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த குழந்தை மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படிங்கிறத பதிவு பண்ணிருக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா வந்து நீங்கள் ஏஎன்சிலேருந்து பிஎன்சியை மாற்றும் போது கட்டாயமாக இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னால் மட்டும்தான் அந்த குழந்தை பதிவாகும். இப்போ ஜீரோ டு ஆறு மாத குழந்தையை நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த மையத்தில் இருக்கக்கூடிய ஜீரோ டு ஆறு மாத குழந்தை எத்தனை குழந்தை இருக்காங்க? ஒரு ஆறு குழந்தை இருக்காங்க அப்படின்னா அதனுடைய பெயர் டிஸ்பிளே ஆகுது. இப்போது இடது ஓரமாக அந்த குழந்தையினுடைய இமேஜ் இருக்குது பார்த்தீங்களா, குழந்தை இருக்கிற மாதிரி, அதை மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். ஃபீமேல் ராஜேஸ்வரின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு குழந்தையினுடைய இமேஜ் இருக்கு இல்லைங்களா, க்ரீன் கலர் ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த குழந்தையினுடைய அடிப்படை விவரம், சுய விவரம் வந்திருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையினுடைய மொபைல் நம்பர், பெற்றோருடைய முதல் மொபைல் நம்பர், யாருடைய ஆதார் நம்பர் வச்சு போட்டிங்கன்னா அந்த ஆதார் நம்பரில் இருக்கும். சரிங்களா? அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா பராமரிப்பு விவர குறிப்பு, கடைசியாக நீங்கள் எப்போ அந்த குழந்தைக்கு ஹைட் வெயிட் போட்டிங்க அதெல்லாம் இருக்கும். கீழே பாருங்கள், கடைசியாக வந்து மாற்றுத்திறனாளிகள் தகவல். இது வந்து ஜீரோ டு ஆறு மாத குழந்தை. இப்போ தான் ரீசெண்டாக ஏஎன்சிலேருந்து பிஎன்சியை மாற்றும் போது அந்த குழந்தையை உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அதனால் வந்து இந்த குழந்தை மாற்றுத்திறனாளி இல்லை அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்காங்க டீச்சர். பாருங்கள், இப்போ வலது ஓரமாக ஒரு பென்சில் சிம்பிள் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சிஎம்ஓ அலுவலக மருத்துவ ஆணையத்தால் குழந்தை மாற்றுத்திறனாளியாக திறனாளியாக அறிவிக்கப்படுகிறதா இல்லை அப்படிங்கிறத ஒர்க்கர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அடுத்த ஏஜ் பிரிவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு போகிறேன். இப்போ ஆறு மாதம் முதல் மூணு ஆண்டு உள்ள ஒரு குழந்தைய நம்ம சரிபார்ப்போம். இப்போ அதுக்குள்ளே போயிட்டு இந்த மையத்தில் பதிவு செய்யக்கூடிய எல்லா குழந்தையும் டிஸ்பிளே ஆகும் இல்லைங்களா, அதில் பெண் பொன்மணி ரெண்டாவது இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழந்தைய பாருங்கள். அந்த குழந்தையினுடைய இமேஜ் வந்து தவழ்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த வலது இடது ஓரமாக இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடிப்படை விவரத்துக்குள்ளே நீங்கள் போயிடலாம். அந்த குழந்தையினுடைய அடிப்படை விவரத்துக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த பெண் பொன்மணி அப்படிங்கிற அந்த குழந்தைக்கு இன்னும் பேர் வைக்கல, அதனால் பொன்மணி அவங்களோட குழந்தை வந்து இப்போ சுயவிவரம் காமிக்குது. மேலே அவங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் வந்து ஆதார் நம்பர்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சுயவிவரத்துக்கு கீழே பராமரிப்பு விவர குறிப்பு, மாற்றுத்திறனாளிகள் தகவல் இல்லை, இந்த குழந்தையும் வந்து மாற்றுத்திறனாளி இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயதேவ் அப்படி ஒரு குழந்தை இருக்கு இல்லைங்களா, இந்த வ- இந்த குழந்தைக்கு வந்து ரெண்டு வயசு அஞ்சு மாதம் ஆகுது. இந்த குழந்தைய செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதே லாகின்ல ஒரு குழந்தையினுடைய விவரம் வந்து இன்னும் பதிவு பண்ணாமல் இருக்குது பாருங்கள். அந்த குழந்தையினோட வயசு வந்து ரெண்டு வயசு பதினோரு மாதம் ஆகுது. இப்போ இந்த குழந்தை வந்து முன்னாடியே ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே வந்து இந்த அப்டேட் வர்றதுக்கு முன்னாடியே பதிவு பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கேள்வி வராமல் கூட வந்திருக்கலாம். இப்போது அந்த குழந்தையினுடைய விவரத்தை நீங்கள் பதிவு பண்ணணும். பாருங்கள், பராமரிப்பு விவர குறிப்புக்கு கீழே மாற்றுத்திறனாளிகள் தகவல் not declared. இது வரைக்கும் நீங்கள் அந்த குழந்தை மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணலை, முடிவு பண்ணலை அப்படிங்கிறத இங்கே not டிக்ளேர்னு போட்டிருக்காங்க. வலது ஓரமாக ஒரு பென்சில் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஆப்ஷன் சொல்கிறாங்க பாருங்கள், சிஎம்ஓ அலுவலக மருத்துவ ஆணையத்தால் குழந்தை மாற்றுத்திறனாளியாக அறிவிக்கப்படுகிறதா. இந்த குழந்தையை நீங்கள் வளர்ச்சி கண்காணிப்பு பண்ணும் பதிவு பண்ணும்போது எடை விவரம் பார்க்கும்போது கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த குழந்தை மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் வந்து என்ன நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த குழந்தை ஒருவேளை மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம்னு டிக் பண்ணுங்கள். ஆம்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஆம் என்றால் என்ன வகை, எந்த வகையில் இந்த குழந்தை மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழந்தையை பார்த்துருப்பீங்க. இயக்கம், அந்த குழந்தையினுடைய இயக்கத்தில் பிரச்சனை இருக்குது, இல்லை மனநிலையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இல்லை பார்ப்பதில் பிரச்சனை இருக்குது, கேட்பதில் பிரச்சனை இருக்குது, பேசுகிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதில் எந்த வகை அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து பேசுவதில் பிரச்சனை, நான் உதாரணமாக தான் செலக்ட் பண்ணுறேன். பேசுவதில் பிரச்சனை அப்படின்னா பேசுகிறார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதற்கு உரிய யூடிஐடி நம்பர் வந்து அவங்க பேரண்ட்டு இருக்கும், அவங்களோட பெற்றோர்கிட்ட இருக்கும். அந்த நம்பரை பதினெ பதினெட்டு டிஜிட் நம்பரை வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணால் மட்டும்தான் அந்த குழந்தை மாற்றுத்திறனாளி குழந்தை அப்படின்னு போஷன் ட்ராக்கில் பதிவாகும். சரிங்களா? ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் ஒரு அடையாள அட்டை கொடுத்துருப்பாங்க. அந்த அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய பதினெட்டு இலக்க நம்பர் இந்த இடத்துல பதிவு பண்ணால் மட்டும்தான் அந்த குழந்தை வந்து மாற்றுத்திறனாளி குழந்தை அப்படின்னு போஷன் ட்ராக்கில் பதிவாகும். சரிங்களா?
இல்லை இந்த குழந்தை நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த கேள்வியும் கேட்காது. ஜஸ்ட்டு சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் கோரிக்கையை செயல்படுத்துகிறது. Beneficiary details updated successfully, changes will be reflected on beneficiary's profile shortly. கொஞ்ச நேரத்துலேயே இந்த தகவல் வந்து இந்த குழந்தையோட அடிப்படை விவரத்தில் இந்த குழந்தை மாற்றுத்திறனாளி குழந்தை இல்லை அப்படிங்கிறத பதிவாயிரும். ஜஸ்ட்டு முடிந்ததுன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் இந்த குழந்தைக்கு வெளியே போயிட்டு வந்து பாருங்கள். பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரு தடவை பேக் போயிட்டு உள்ளே வந்து பார்த்தோம். இதுக்கு முன்னாடி not declare இருந்தது. இப்போ நம்ம பதிவு பண்ணது உடனடியாக வந்து இந்த குழந்தை மாற்றுத்திறனாளி இல்லை அப்படிங்கிறத இங்கே போஷன் ட்ராக்கில் பதிவாயிடுச்சு. இதே முறைப்படி மூணு டு ஆறு வயதுலேயும் ஒரு குழந்தையை நீங்கள் செக் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் பதிவு பண்ணிருக்கக்கூடிய பிறந்த குழந்தை முதல் ஆறு வயது குழந்தை வரை உங்கள் போஷன் ட்ராக்கில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைக்கும் ஒரு முறை இந்த தகவல் பதிவாயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கங்க. ஒன்று இந்த இடத்துல ஆம்னு இருக்கணும் அல்லது இல்லைன்னு இருக்கணும். பாருங்கள், மாற்றுத்திறனாளி தகவல் கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல not declared அப்படின்னு வரவே கூடாது. ஒன்று அந்த குழந்தை மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத நீங்கள் உறுதிப்படுத்தணும், இல்லை அப்படிங்கிறதும் நீங்கள் உறுதிப்படுத்தணும் போஷன் ட்ராக்கரில். புரிஞ்சுதுங்களா? சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்வியில் அனுப்புங்க. Thank you.